சார், இப்போ இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு போட்டாங்க, முன்னாடி போட்டாங்க.
ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் போட்டுச்சு.
அப்போ எவ்வளோ நாள் இந்த தலையிலே ஒட்டுனுச்சு
நாற்பது நாள் ஐம்பது நாள் இருந்தது.
இருந்துச்சு?
ம்.
ஏதாவது உங்களுக்கு அலர்ஜி ஆச்சுங்களா?
இல்லை இல்லை.
உண்மையாக சொல்லுங்க. ஏன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர் டை போட்டு பிரச்சனை ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை.
நிறைய தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு டை பவுடர் எடுத்து உள்ளே போடுறாரு. கையில் கூட அப்ளை பண்ணி நல்லா தடவி விடலாம். இப்படி பாருங்கள், முள்ளுமா எல்லாம் ஃபுல்லாக தடவணும். இது முழுக்க முழுக்க ஹெர்பல்ன்றதுனால சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தலையில் எந்த பிரச்சனைகளும் வராது. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு டை போட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சிருக்காரு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நல்லா கருமை நிறமாக வந்துடுச்சு பாருங்கள். உள்ளே எங்கேயுமே ஒட்டலை, ஸ்கின்ல ஒட்டவே இல்லை பாருங்கள். கருப்பாக முடி கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டை போட்டு ஒரு மணி நேரம் கழித்து இல்லை ஒன்றரை மணி நேரம் கழித்து சாதாரண பச்சை தண்ணியில் குளித்தா போதும். சோப்பு ஷாம்பு வேண்டாம். மீசைக்கு போட்டிருக்கு, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தலைக்கு போட்டிருக்கு. தாடிக்கு போடலை. ஏன் தாடிக்கு போடலை அப்படின்னு சொன்னாக்க தாடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முடியாக இருக்குது, அதனால் அவருக்கு வேண்டாம் அப்படின்ட்டாரு. ஏ வணக்கம் ஐயா. ஐயா, இந்த நேச்சுரல் ஹெர்பலில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஹெர்பலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹேர் டை தயாரிச்சுட்டு வராங்க. அதில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேறு டையெல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில டைங்கெல்லாம் போடும்போது ரொம்ப இச்சிங் ஆகுது, தலையெல்லாம் போட்டால் கண்ணெல்லாம் வீங்கிக்குது, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அலர்ஜி ஆகிடுது, கொப்பளம் மாதிரி ஆகிடுது, அக்கி மாதிரி ஆகிடுது, அப்புறமா நீர் வடிஞ்சிட்டே இருக்குது, ஒரு சில கண் பார்வையே பிரச்சனை ஆகுது, அப்புறமா முடியெல்லாம் ரொம்ப இச்சிங் ஆகி ரொம்ப சொரிக்க ஆரம்பிக்கிறாங்க, உடலெல்லாம் அலர்ஜி ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹேர் டை எப்படி ரிசல்ட் கொடுக்குதுங்கய்யா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே கொடுத்துருக்கோம்.
ஓ சூப்பர்.
கொடுத்துரு கொடுத்ததுல யாருக்குமே இச்சிங் கிடையாது.
இச்சிங் இல்லை,
இதுவரையிலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. கொடுத்ததுல வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால யாருமே நல்லா இல்லைன்னு சொன்னது கிடையாது.
சொன்னது கிடையாது.
அதனால் பாருங்க, நான் முன்னாடி இருக்கிற பார்த்தா ஏற்கனவே ஒரு மூணு மாதத்துக்கு ஏற்கனவே போட்டவர் நம்மக்கிட்ட.
ஆமாம்,
அவர் மூணு மாதம் இரு இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்து வந்திருக்காரு. அவருக்கு மறுபடியும் நம்ம அவர் முன்னாடியே நம்ம அவர் பேச ஏற்கனவே பார்த்துருப்பீங்க வீடியோவில். அவருக்கு மறுபடியும் நம்ம போட்டு காட்ட போகிறோம், எல்லாருக்கும் முன்னாடியே அதை காட்ட போகிறோம்.
போட்டு காட்டலான்றீங்க,
இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம போட்ட போட்டது அதே டை தான். இது கொஞ்சம் நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதில் சேர்த்துருக்கு. ஆலமரம் விழுது இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இல்லை கீழே நல்லி, அது மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கு. இது மாதிரி நிறைய சேர்த்துருக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம அந்த டையை வந்து நம்ம ஐயாவுக்கு போட்டு காட்டுறோம், மறுபடியும் நம்ம போட்டு காட்ட போகிறோம்.
திரும்பி போட்டு காமிக்கிறேன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? இப்போ இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாளைக்கு பின்னாடி உங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு போட்டாங்க, முன்னாடி போட்டாங்க.
ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் போட்டுச்சு.
அப்போ எவ்வளோ நாள் இந்த தலையிலே ஒட்டுனுச்சு
நாற்பது நாள் ஐம்பது நாள் இருந்தது.
இருந்துச்சு?
ம்.
ஏதாவது உங்களுக்கு அலர்ஜி ஆச்சுங்களா?
இல்லை இல்லை.
உண்மையாக சொல்லுங்க. ஏன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேர் டை போட்டு பிரச்சனை ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை.
இப்போ உண்மையாகவே இது போட்டு உங்களுக்கு எதனா பிரச்சனை வந்துச்சா?
எந்த பிரச்சனையும் இல்லை.
உங்களுக்கு இந்த கண் எரியுது, இது ப இங்கெல்லாம் இச்சிங் ஆகிறது, அப்புறமா முகம் வீங்கிறது, கண் வீங்கிறது, அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த அக்கி மாதிரி வர்றது, இது மாதிரி அலர்ஜி எதனா ஆச்சுங்களா?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும். எதுவும் இல்லை சார்.
எதுவும் இல்லை. ஆனால் ஒரு நாற்பது ஐம்பது நாள் இருந்துச்சு.
அறு அறுபது நாள் வரைக்கும் இருந்தது.
இருந்தது.
அது முடி வளர வர வளர வரைக்கும் அது இருந்தது.
ஆ அந்த கலர் இருந்தது.
ஆமாம்.
Super sir. நேர்களை பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மாதம் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா அது தலையில அப்படியே இருக்குதுன்றாங்க. ரெண்டு மாதம் இருக்கிறது பெரிய விஷயந்தான். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாதம் வரையும் இருக்குதுன்றாங்க. சரி, இப்போ என்னென்ன மூலிகை இதில் இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஐயா, இப்போ என்னென்ன மூலிகைகள் இதில் நிறைய மூலிகைன்னு சொன்னீங்க, ஒரு சில மூலிகைகள் சொல்லுங்கள், என்னென்ன மூலிகை சேர்த்துறீங்க?
இங்கே பாருங்க, இதான் மருதாணி, மருதோன்றி.
மருதோன்றி, மருதாணி,
ஆமாம், இது மருதாணி. இது பார்த்தீங்கன்னா நீல் என்கிற அவரிங்க.
இது அவுரி.
ம் ஒற்றை செம்பருத்தி,
ஓகே ஓகே ஓகே.
காட்டு நெல்லிக்காய்.
காட்டு நெல்லிக்காய்ங்களா?
ஆமாம், இதை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி நாம் வந்து நான் வீட்லேயே வந்து நல்லா கட் பண்ணி காய வச்சு நாம் எடுத்துக்கிறோம் இதெல்லாமே.
ஓ ம் ஓகேங்க. அடுத்தது
இதை பார்த்திங்கன்னா கடுக்காய். இது வந்து கொட்டை நீக்கி கடுக்காய் பாருங்கள், கொட்டை நீக்குது.
கொட்டை நீக்கின கடுக்காய்.
இது கொட்டை தான் நச்சு, கொட்டை நீக்கிட்டால் அதை வந்து மருந்தாகும்.
நேர்களே, இது எப்படி கலக்கிறாங்க, எப்படி போடுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேர்களே, தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு டை பவுடர் எடுத்து உள்ளே போடுறாரு. அதாவது ஹேர் டை எப்படி நம்ம கலக்கணும் அந்த பதம் இருந்தால் போதும். இப்போ பியூட்டி பார்லர் அழகு நிலையத்துலலாம் ஹேர் டை கலக்குவாங்க இல்லையா, அந்த பதம், அந்த அளவு, அந்த பிசு பிசுப்பு இருந்தாவே போதும். அந்த அளவு நம்ம கலக்கினாவே போதும். அது எப்படி கொல கொலன்னு கலக்கிறாங்களோ அதே மாதிரி கலக்கி பச்சை தண்ணியில் கலக்கி நார்மலாக அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துலேருந்து அதிகபட்சம் ஒன்றரை மணி நேரம் வரையும் நம்ம நார்மலாக அப்படியே தலையிலே விட்டுடலாம். தலையில் விடலாம், தாடிக்கு போடலாம், மீசைக்கு போடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணவே போதும். சோப்பு, அதாவது சோப்பு சீக்கா தேவையில்லை. ரெண்டாவது நாள் குளிக்கும்போது தேவைப்பட்டால் நம்ம சோப்பு சீக்கா போட்டுக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னா ஏர் டை போடாததுக்கு முன்னாடி பாருங்கள், அவர் தலையில் எவ்வளோ ஒயிட் முடி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக இருக்குது, காமிக்கிறார் பாருங்கள். எல்லாமே வெள்ளை முடி நல்லாவே இருக்குது பாருங்கள். பின்னாடி இருக்குது, முன்னாடி இருக்குது, எல்லாமே வெள்ளை முடியாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக மாற்ற போகிறோம். நிறைய பாருங்கள், வெள்ளை முடி ஃபுல்லாக தெரியுது பாருங்கள். இது ஃபுல்லாகவே தெரியுது பாருங்கள். வேர்க்கால்கள்லேருந்து அப்படியே காமிக்கிறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாக வெள்ளை முடி. இப்போது நம்ம ஏர் டையே அப்ளை பண்ணலாம் வாங்க. அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பண்ணலாம் வாங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ஏர் டை கலக்கியாச்சு. ஏர் டை கலக்கி பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை பண்ணுறாரு பாருங்கள். இப்படி அப்ளை பண்ணணும். ப்ரஷ் இருந்துச்சுன்னா ப்ரஷ்ஷு, இல்லைன்னா சீப்பு வச்சுக்கலாம். கம்பல்சரி க்ளோஸ் போடுறது நல்லது. இது கெமிக்கல் இல்லைனாலே க்ளவுஸ் போட்டு நார்மலாக பூசிக்கோங்க. க்ளவுஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு அனைத்து மெடிக்கல் ஷாப்லையும் நார்மல் க்ளவுஸ் கிடைக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்படி அப்ளை பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் க்ளவுஸ் போட்டு அந்த ப்ரஷ் இல்லைனாலும் கையில் கூட அப்ளை பண்ணி நல்லா தடவி விடலாம்.
இப்படி பாருங்கள், முள்ளுமா எல்லாம் ஃபுல்லாக தடவணும். அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துலலாம் வேர்க்கால்களில் உள்ளே படுற மாதிரி நல்லா தடவணும். நல்லா தடவி பார்த்திங்கன்னா அதை நல்லா தடவி லைட்டாக சீப்பில் மசாஜ் பண்ணிடலாம், இல்லை கையில் கூட மசாஜ் பண்ணிடலாம். நல்லா நல்லா மசாஜ் பண்ணணும். இப்படி தான் தடவணும். இப்படி பொறுமையாக நல்லா தடவி ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரும் அவரை நல்லா நார்மல் இடத்துல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷாம்போ சோப்பு எதுவும் போடாமல் பச்சை தண்ணியில் நல்லா தலையை அலசினா போதும். இது முழுக்க முழுக்க ஹெர்பல்ன்றதுனால சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தலையில் எந்த பிரச்சனைகளும் வராது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹேர் டை போடுறவங்களுக்கெல்லாம் அலர்ஜியாக இருக்கும். அவங்களெல்லாம் நீங்கள் போடணும் அப்படின்றம்போது ஏதாவது ஒரு பக்கம் காதாண்டியோ இல்லை கழுத்துக்கு கீழேயோ ஒரே ஒரு ஒரு இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா எந்த எந்த ஹேர் டையில் எந்த ஹேர் டைனாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து கழுவிடுங்க. கழுவிட்டு அப்படியே ஒரு நாள் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிச்சிங் ஆகலை நல்லா இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அனைத்து ஹேர் டையும் பயன்படுத்துறது நல்லதுங்க. அதை வந்து இந்த வீடியோவில் நான் பதிவு செய்ய ஆசைப்பட்றேன். அதனால் ஒவ்வொரு ஹேர் டையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு போகிறது நல்லது. இப்போ இது இயற்கையான ஹேர் டைன்றதுனால யார் வேணாலும் போடலாம். ரொம்ப அருமையாக பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டும். இது மாதிரி ஹேர் டை போட்டு சீப்பில் சீவனம் பண்ணாக்கா பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டும். இது மாதிரி பாருங்கள், அது மாதிரி ஒட்டும் பாருங்கள். எப்படி சீவராருன்னு பாருங்கள். அது மாதிரி சீவனம் போது என்ன ஆகும்னா எல்லா இடத்துலையுமே அது அப்ளை ஆகும். இதில் மருதாணி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது தலை நல்லா குளிர்ச்சி ஆகும். தலைக்கு ரொம்ப அருமையான உதவிகளை செய்யும். தலை குளிர்ச்சி, பித்தத்தை எடுக்கிறது, அதே மாதிரி தலையில் நீர் கோக்கிறது, பித்தத்தினால் ஏற்பட்ட உடல் சூடு இதெல்லாம் குறைக்கும். அவுரி இருக்கிறதுனால இது ஆன்டிபயோட்டிக்காக வேலை செய்யும். அதே மாதிரி அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரி பண்ணும். தோல் அலர்ஜி இது மாதிரி எல்லாம் சரி பண்ணும். நெல்லிக்காய் விட்டமின் சி இருக்குது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதில் அதிகமாக இருக்கிறதுனால தாராளமாக அதை போடலாம். கடுக்காய் கடுக்காய் பத்து தாய்க்கு இணையான ஒரு வேலையை செய்யுமா. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் கடுக்காய். அதுவும் இருக்குது. இப்படி எண்ணற்ற மூலிகைகள் இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இப்போ போட்டாச்சு. ஒரு மணி நேரம் கழித்து அவரை தலை அலைய சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்றதை நம்ம முழு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு ஒரு மணி நேரம் கழித்து திருப்பி ஒரு தலையை பார்க்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு டை போட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சிருக்காரு பாருங்கள். இது பார்த்துங்க நல்லா கருமை நிறமாக வந்துடுச்சு பாருங்கள். உள்ளே எங்கேயுமே ஒட்டலை, ஸ்கின்ல ஒட்டவே இல்லை பாருங்கள். இதுதான் இயற்கையான ஹேர் டை, இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஸ்கின்ல எங்கேயுமே ஒட்டலை, நல்லா பல பல பலன்னு இருக்குது. கருப்பாக முடி கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டை போட்டு ஒரு மணி நேரம் கழித்து இல்லை ஒன்றரை மணி நேரம் கழித்து சாதாரண பச்சை தண்ணியில் குளித்தா போதும். சோப்பு ஷாம்பு வேண்டாம். சோப்பு ஷாம்பு போடுறதா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சோப்பு ஷாம்பு போடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கரேன்னு இருக்குது. முடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மண்டையில் இந்த ஸ்கின்ல ஒட்டவே இல்லை, தோலில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு மீசைக்கு போட்டிருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தலைக்கு போட்டிருக்கு, தாடிக்கு போடலை. ஏன் தாடிக்கு போடலை அப்படின்னு சொன்னாக்க, தாடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முடியாக இருக்குது, அதனால் அவருக்கு வேண்டாம் அப்படின்ட்டாரு. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நேச்சுரலான ஹேர் டையை போட்டு உங்கள் அழகை வந்து மேம்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க கெமிக்கல் ஹேர் டை போடுறதுனால பிரச்சனைகள் வருதுன்னு. இது மாதிரி நேச்சுரல் ஹேர் டையை பயன்படுத்துறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப அற்புதமாக ஓட்டியிருக்கு. மக்கள் எல்லாம் பார்த்துருப்பாங்க. நீங்கள் இவர்கிட்ட சொல்லுங்கள், எவ்வளோ நாளாக இருந்தது, எப்படி?
இவர்கிட்ட நம்மகிட்ட அடிக்கடி வாங்கியிருக்காரு.
ம்
இது வந்து மூணாவது டைம் நம்மகிட்ட வாங்குறாரு. இவர் வந்து லாரி டிரைவர். அவர்கிட்ட கேட்டுக்கலாமே.
கேளுங்க.
ஐயா, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் லாரி டிரைவரு.
ஆ, உங்ககிட்ட என்ன பண்ணுறீங்க?
நான் இதோட மூணாவது டைம் போட்டுக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு வந்து மூணு மாதத்து வரைக்கும் அந்த முடி வளர்கிற வரைக்கும் அந்த இது வந்து க கரு இது வந்து அப்படியே இருக்குது.
ம், அப்படியே இருக்கும்.
ஆனால் வளர வளர தான் வெள்ளை முடி வருது.
ம் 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 சூப்பருங்க ஐயா. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி யார் டை வேணும் அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவே பார்த்தீங்கன்னாக்க சிஸ்டி ஹெர்பலை கான்டாக்ட் பண்ணால் அவங்களுடைய நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இயற்கையான தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.